அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சொந்தங்களே, அல்லாஹுடைய ஆசியும் அருளும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அருமையானவர்களே, சூரத்துல் ஆராஃபிலே முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தாலா நமக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க தூண்டுகின்றான். யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும், நீங்கள் ஆதமுடைய மக்கள், ஆதமுடைய மக்களே, நீங்கள் தொழுகைக்காக, அதாவது பள்ளிவாசலுக்கு நீங்கள் நுழைந்தால் உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். வ குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். லா வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் மட்டும் செய்யாதீர்கள். ஏன் தெரியுமா? இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய விருப்பம் பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றுதானே நாம் பாடுபடுகிறோம். இந்த உலகத்திலே எவ்வளவு முயற்சிகள் செய்கின்றோம். ஆனால் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? நான் உங்களை விரும்ப மாட்டேன், எப்பொழுது என்றால் வீண் விரயம் செய்தால் என்று சொல்கின்றான். இன்னைக்கு பார்க்குறோம், வாழ்க்கையில் எவ்வளவு வீண் விரயம் நாம் செய்கின்றோம், உணவில் எவ்வளவு வீண் விரயம் செய்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் நம்முடைய மக்கள் அறியாமையினால் அல்லது அறிந்து கொண்டோ வீண் விரயத்தில் ஈடுபடுகிறார்கள். நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த சஹருடைய நேரத்திலும் சரி, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலும் சரி, அதிகமான அளவுக்கு அதிகமான உணவுகளை சமைப்பது, அளவுக்கு அதிகமான உணவுகளை சமைத்து தேவைக்கு அதிகமான உணவு சமைப்பதால் தேவை முடிந்ததற்கு பிறகு அந்த உணவுகளை அப்படியே குப்பை தொட்டியில் தொட்ட கொட்டக்கூடியவைகளை நாம் பார்க்கின்றோம். சில நேரங்களில் விருந்தாளிகளுக்காக நாம் நோன்பு திறப்பதற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அளவுக்கு அதிகமான முறையில் நாம் உணவுகளை சமைத்து அதை வீணாக்குகின்றோம். நம்ம மனசில் நினச்சிக்கிட்டோம், நிறைய வெரைட்டிஸ், நிறைய பண் பலதரப்பட்ட உணவுகளை சமைத்து வைத்து தான் ஒருவரை நாம் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று. அப்படி அந்த எண்ணத்திலே எல்லா உணவுகளையும் சமைத்து நாம் கொடுக்க முயற்சி செய்கின்றோம். வர்றவர் கொஞ்சம் தான் சாப்பிடுவார், அவருக்கு இருக்கிறது சின்ன வயிறு தான். ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் சமைத்து வைப்பதை வீணாக்குகின்ற பொழுது இந்த உலகத்தில் எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ மக்கள், பல வெளிநாடுகளை நீங்கள் பார்க்கலாம், உண்ண உணவு இல்லாத நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நோன்பு திறப்பதற்கு அவர்களுக்கு உணவு இல்லை, வெறும் பேரிச்சம்பளத்தை வைத்து நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், ஏழைகள் இருக்கிறார்கள். அந்த க எத்தனையோ மக்கள், பலஸ்தீன மக்களையெல்லாம் பார்க்கிறோம், அவர்களுக்கு உணவுக்காக எவ்வளவு அலைகிறார்கள் அவர்கள். அது அவர்களுடைய அந்த ஏக்கமும் அவர்கள் உணவு கிடைக்காத அந்த சூழலும் நமக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அருமையானவர்களே, அல்லாஹு தாலா எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்விற்கு நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. உணவை நாம் நமக்கு தேவைக்கு உணவை அல்லாஹ் சொல்ல, குழு வஷ்ரபு, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க, ஆனால் வீண் விரயம் மட்டும் செய்யாதீங்க, யாருக்கும் இல்லாத உணவை வீணாக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லுகின்ற இந்த சிந்தனையை இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் சிந்தனையில் ஏற்றி அளவாக உண்டு அளவாக நாம் உடுத்தக்கூடிய ஆடையிலும் சரி, உண்ணக்கூடிய உணவிலும் சரி, நாம் எல்லாவற்றிலும் அளவோடு இருந்து நமக்கு தேவையான அளவிற்கு நாம் அனுபவிப்போம். அதை தாண்டி ஏழைகளுக்கு கொடுத்து வழங்கி வாழ்வோம், அல்லாஹுவை வணங்கி வாழ்வோம், மற்ற இனத்தவர்களோடு இணங்கி வாழ்வோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.